இங்கே நம்ம ராஜி டியூஷன் எடுக்க முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸை வந்து எப்படி சேர்க்கணுன்னு அவங்களுக்கு தெரியலை. சும்மா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து உட்காந்துருக்கிற நம்ம கதிரையும் மாமாவையும் பார்த்துட்டு, மாமா இன்றைக்கி ரொம்ப நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவர் என்னமோ நம்மளை உண்மையை தான் சொல்கிறாங்கிற மாதிரி கேட்க உடனே கதிர் கேட்குறாரு, நீங்கள் உங்களை இவளுக்கு எவ்வளோ எத்தனை நாளாக தெரியும், இவளை உங்களுக்கு எத்தனை நாளாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவள் பிறந்ததுலேருந்தே எனக்கு தெரியும், அவளை தூக்கி கொஞ்சினது கூட இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்ல, அத்தனை வருஷமாக தெரிஞ்சிருக்கு, அப்புறம் இவ எதுக்கும் உங்களை ஐஸ் வைக்கிறான்னு தெரியலையா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ சும்மா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி கதிரை பார்த்து திட்ட, உடனே கதிர் சொல்கிறாரு, அவளுக்கு ஏதோ தேவைப்படுது உங்கள் மூலியமான்னு சொல்ல, உடனே ராஜி அடுத்த கட்டமாக சொல்கிறாங்க, மாமா நான் டியூஷன் எடுக்க முடிவு பண்ணியிருக்கேன், ஆனால் ஆள் தான் எனக்கு கிடைக்கல, நீங்கள் தான் எனக்கு ஆளை சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கதிர் சொல்கிறாரு, பார்த்தீங்களா இதுக்காக தான் அவள் அடி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்ல, உடனே ராஜியும் அப்படிலாம் இல்லை மாமா, நீங்கள் நிஜமாவே அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவருக்கு ஒரே பூரிப்பாகுது. பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது கொஞ்ச நேரம் சென்று சாயந்தரம் போல் நிறையா பேரை கூட்டிகிட்டு வர்றாரு இந்த மாமா. அங்கே பாரு, இவங்க எல்லாருமே உனக்கு ஸ்டூடெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே நம்ம தெருவில் இருக்கக்கூடிய பசங்க, எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ராஜிக்கு ஒரே சந்தோஷமாக போகுது. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் சரி நாளையிலேருந்து நீங்கள் எல்லாம் டியூஷன் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டைமையும் சொல்லிடுறாங்க. பசங்களும் கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. காலையிலேயே நம்ம கோமதி கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. மீனா இல்லாதனால ஒரு மாதிரியா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு மயில்கிட்ட சொல்கிறாங்க. மயில் உடனே அப்படி ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இவங்க நினைக்கிறாங்க, இந்த பொண்ணு என்ன சரி ஒரு பேச்சுக்காவது ஆமான்னு சொல்லிட்டு சொல்லலாம்ல, நிஜமாவே மீனா இல்லாதது ஒரு மாதிரி தான் இருக்குது, எதையாவது சொல்லிக்கிட்டு சிரிப்பு காமிச்சிட்டே இருப்பாள், எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோமதி நினைக்கிறாங்க. சரி மயில், நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கோயிலுக்கு போகிறீங்களா அத்தை, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வேகமாக ஆர்வமாக அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோமதி சொல்லிட்டு போயிடுறாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு போக, நான் ரெஸ்ட் எடுக்கவாம்ல, என்னால் எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று பண்ணலாம், நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம யார்கிட்டையுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது, சரி பரவாயில்ல நம்ம போயிட்டு வந்து கூட சொல்லிக்கிறலாம், அதான் வீட்டில் ஒரு வேலையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ராஜி மட்டும் இருக்காங்க. ராஜி மட்டும் இருக்கும்போது கதிர் வந்து இடையில வீட்டுக்கு வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ராஜி வந்து ரூமில் அப்படியே கட்டி சுருண்டு படுத்து கிடக்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன ராஜி ஏன் அப்படி படுத்து கிடக்குற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை முடியல எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உடம்பு முடியலையா, காய்ச்சலா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பக்கத்தில் ஓடியாந்து தொட்டு பார்க்க போகிறாரு. அதுக்கப்புறம் கையை எடுத்துடுறாரு. ரொம்ப காய்ச்சலாக இருந்துச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் தொட்டு பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு ராஜினியும் அப்படியே குன்னிக்கிட்டு கிடக்குறாங்க. அந்தளவுக்கு காய்ச்சல் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு காய்ச்சல்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப வயிறு வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, உடனே கதிர் ஏன் வயிறு வலியாக இருக்குது, ஏதாவது வேண்டாத பொருளை சாப்பிட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் நேற்று தான் பார்த்தேனே நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிகிட்டு இருந்தேன், அதுதான் உனக்கு ஒத்துக்கறல போலன்னு சொல்ல, சும்மா இருக்கீங்களா, இது வேறு வயிறு வலி அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, இவருக்கு ஒன்றுமே புரியலை, வேறு என்ன வயிறு வலியாக இருக்கும் என்ன அவ இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்னு கேட்க, அத்தை வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க, அவங்கள மயிலை வந்து காணோம், எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு படுத்து கிடக்குறாங்க. அப்போ நீ மட்டும் தனியாக தான் இருக்கியா அப்படின்னு கேட்க, அப்புறம் நான் மட்டும் தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அப்படியே பேச முடியாமல் அப்படியே படுத்து கிடக்குறாங்க. இவளை விட்டுட்டு எப்படி நம்ம இப்போ போகிறது அப்படின்னு நினச்சவர் கால் பண்ணி எனக்கு ஹாஃப் டே லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ராஜியோட இருக்கிறாரு. என்ன நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை எனக்கு இன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் லீவ் போட்டிங்களான்னு கேட்க, இல்லை இல்லை எனக்கு கடைக்கு லீவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க சும்மா காட்டிக்கும். அதுக்கப்புறம் ராஜியும் அப்படியே படுத்துட்டு ரொம்பவே தாங்க முடியாமல் முணங்கிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த வயிறு வலிக்கு என்ன செய்யலாம், ஏன் உனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது நார்மலாக எப்போவுமே மாதம் மாதம் வர்ற பெயின் தான் அப்படின்னு சொல்ல, இவருக்கு கொஞ்சம் லைட்டாக புரியுது, ஓ இதனால போல் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கு எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு கேட்க, இது நார்மலாக படுத்தாலே சரியாயிருங்க, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, கதிர் வாயை மூடிட்டு பேசாமல் உட்காந்து பார்த்துட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ராஜி சொல்கிறாங்க, எனக்கு இந்த வயிறு வலி கூட பரவாயில்ல, ஆனால் இப்போ இன்னைக்கு சாயந்தரம் எனக்கு டியூஷன் எடுக்க ஆள்லாம் வந்துருங்க, மொதல் நாளே அந்த பிள்ளைங்களை எல்லாம் போங்கன்னு எப்படி சொல்கிறது நான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இது இப்போ ரொம்ப முக்கியம், உனக்கே எந்திரிச்சு நிற்க முடியலை, இதில் வேற இப்படி சொல்லிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு மொதல் நாள் இல்லையா, மொதல் நாளே அவங்கள வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டா அவங்க என்ன நினப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸ்லாம் மறுபடியும் என்னை நம்பி எப்படி விடுவாங்க, மொதல் நாளே இவ லட்சணம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அனுப்பவே மாட்டாங்க. இன்னைக்கு எப்படியாவது நான் எந்திரிச்சே ஆகணுங்க, ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பெயின் போகாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு என்ன இப்போ இந்த பெயின் போகணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா என்ன அவங்களுக்கு கஷாயம் கொடுக்கணும் என்ன ஏதுன்னே தெரியலை. இதுக்கு ஏதாவது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்தா சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டு பார்க்குறாங்க கதிர். அதுக்கப்புறம் பார்த்தா யூடியூப்பில் ஒரு இதை பார்த்துட்டு சரி நம்ம இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸில் நிறையா பேர் இது குடித்தேன் சரியாகவே இல்லை அப்படின்னு போட்டிருக்கிறத பார்த்துட்டு, இது நிறையா பேருக்கு ஒர்க் ஆகவே இல்லையாமே, இவ வேற சாயந்தரமே டியூஷன் எடுக்கணும்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்து திரியிறாரு. யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் ஃபோன் பண்ணுறாரு. மீனாவுக்கு கால் பண்ணும்போது மீனா கால் அட்டன் பண்ணவே இல்லை. இங்கே நம்ம அண்ணனுக்கு கால் பண்ணி பார்ப்போம், மீனா அண்ணிட்ட கொடுக்க சொல்லி இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்போம்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணுறாரு. அண்ணனும் எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த பாட்டி வந்து வெத்தலை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. பாட்டியும் இவன் குறுக்கு நெடுக்க இப்படி நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன பேராண்டி என்னமோ அவன் பொண்டாட்டி பிரசவத்துக்கு இருக்கிற மாதிரி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்க மாதிரி குறுக்கு நடுக்க அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு தெரியிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி கலாய்க்கிறாங்க. அதை பார்த்துட்டு கதிருக்கு செம்மையாக கோவம் வருது. என்ன பாட்டி என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்க, எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது, ராஜி என்னை என்னமோ ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்க மாதிரியும் அவளுக்கு புள்ள பிறக்கிறதுக்காக நீ வந்து வெளியே காத்துட்ருக்கிற மாதிரி தான் தெரியுது, அப்படி தான் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டுருக்க, நிறைய நேரம் யார் யாருக்கோ ஃபோன் அடித்து பார்க்குற, யாரும் எடுக்கிற மாதிரி இல்லை போல், வீட்டில் கோமதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அவங்க இல்லை, யாருமே இல்லை வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ என் பேத்தி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இன்னைக்கு சனிக்கிழமை தானே, அதனால வீட்டில் தானே இருப்பான்னு சொல்லிட்டு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி ராஜி வந்து ரூமில் படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்ல, உடனே பாட்டி, என் பாட்டி என்ன சொல்கிற, என் பேத்தி இந்த டைம்லலாம் படுக்கிற ஆளே கிடையாது, ஏன் படுத்திருக்கா, அவளுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே கதிரும் என்ன சொல்கிறது இந்த பாட்டிகிட்ட, அந்த கிழவி வேறு இப்படி கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாட்டி அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. எப்படி சொல்லன்னு அவருக்கு தெரியலை. அவளுக்கு உடம்புலாம் சரியில்லாமல் இல்லை, நல்லா தான் இருக்கா, அப்போ எதுக்கு படுத்திருக்கா, அவள் இந்த நேரத்தில் படுக்கிற ஆளே கிடையாது, வீட்டில் கூட ஒரு நாள் கூட அவள் படுத்து எந்திரிச்சு நான் பார்த்ததே இல்லையே, முடியலைன்னா தான் படுப்பா, என்னாச்சுடா என் பேத்திக்கு, என்னடா ஒன்றும் சொல்ல மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இவர் தயங்கி தயங்கி பாட்டி அவளுக்கு வயிறு வலின்னு சொல்லிட்டு படுத்திருக்கா, வேற ஒன்றும் இல்லை, அவளுக்கு காய்ச்சல்லாம் அடிக்கலை, அவள் நல்லா தான் இருக்கான், ஆனால் ரொம்ப சுருண்டு போய் படுத்திருக்கா, அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அங்கிட்டு இங்கிட்டும் நடந்துட்டு திரியிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டியும் சிரிக்கிறாங்க. அடே பேராண்டி, இதுக்காக தான் நீ வந்து இங்கிட்டு இங்கிட்டு ஓட்டிக்கிட்டு ஓட்டப்பந்தயம் வச்சுட்டு திரியிறியா, இதுக்காக தான் நீ யார் யாருக்கோ ஃபோன் அடிச்சுட்டு திரியிறியா, இப்போ யாருக்கு நீ ஃபோன் அடித்த அப்படின்னு கேட்டதுக்கு, நான் மீனா அன்னைக்கு தான் அடித்தேன், இந்த மாதிரி அவளுக்கு வயிற்று வலிக்குதுன்னு சொல்கிறாள்ல, ஏதாவது கொடுத்தா சரியாயிருமா அப்படின்னு கேட்க தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் மீனா வந்து டாக்டரில், அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும், அவளே இந்த காலத்தில் உள்ள பிள்ளை, அவளுக்கு இதை பற்றிலாம் என்ன தெரிய போகுது, அதெல்லாம் ஒன்றும் அவளுக்கு தெரியாது. சரி இந்த பாட்டி குத்துக்கல்லாட்டம் இங்கே வெளியே உட்காந்துருக்காளே, அவள்கிட்ட கேட்போன்னு உனக்கு தோணலையே, அவ்வளோ ஒரு உனக்கு கௌரவமாக போச்சு, உன் பொண்டாட்டிக்கு முடியலை, அதை என்கிட்ட சொல்ல கூட மாட்ற என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி நான் உங்ககிட்ட கேட்பேன், நீங்கள் தான் பக்கத்து வீட்டுக்காரவங்களாச்சே, உங்ககிட்ட பேசுகிறத எங்கள் அப்பா பார்த்தா போதும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ நீ அப்பனுக்கு பயப்படுறியாக்கும், இதை நான் நம்ப, நீ உங்கள் வீட்டிலையே நீ தான் உங்கள் அப்பனுக்கு பயப்படாத பிள்ளைன்னு பார்த்தேன், இதில் வேற நீ என்கிட்ட இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, பாட்டி இப்போ பேசாமல் இருக்கியா, நானே டென்ஷனில் இருக்கேன், பாவமோ ராஜி அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையடா என் பேத்தி மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிய, நான் கூட நினச்சேன் அந்த கதிர் பையலை நம்பி இந்த ராஜி போய் அங்கே எப்படி கஷ்டப்படுறாளோ அப்படின்னு நினச்சேன், பரவாயில்லையே பொண்டாட்டிக்கு ஒன்றுனா இப்படி துடிச்சு போய் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு திரியிறியே, உன் அப்பங்காரன் கூட இந்த மாதிரிலாம் என் பொண்ணுக்கு துடிச்சு நான் பார்த்ததே இல்லையே, கோமதிக்கு இந்த மாதிரிலாம் மாதம் மாதம் வரும், யாராவது கண்டிக்கிறீங்களா, அவள் என் மக தானே, என் மக ஓடி ஓடி எல்லா வேலையும் பார்த்துட்டு திரியிறா, அவளை பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது, இப்போ உன் பொண்டாட்டிக்கு முடியலைங்கிற போது மட்டும் இப்படி ஓடி ஓடி திரியிற அப்படின்னு சொல்ல, பாட்டி அதை அவங்க புருஷன் பார்த்துக்கிடுவாரு, நான் ஏன் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்படி தாண்டா இருக்கணும், பொண்டாட்டிக்கு ஒன்றுனா இப்படி தான் துடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, பாட்டி இப்போ உனக்கு ஏதாவது வைத்தியம் தெரியுமா இதுக்கு, அதை சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்ல, இருடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டியும் சொல்லிடுறாங்க.
உடனே அந்த கதிரும், இருப்பாட்டி நான் ஒரு நோட் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, எனக்கு நீ சொல்கிறது பொருள்லாம் ஒன்றுமே தெரியாது, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நோட் எடுத்துகிட்டு வந்து ஒன்றா குறித்து வச்சுக்கிறாரு. குறித்து வச்சுட்டு இதெல்லாம் போட்டு சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு அவளுக்கு வடிகட்டி கொடு, அது சரியாயிரும், இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த வயிற்று வலி விடுதா இல்லையான்னு பாரு, விடலைன்னா அந்த பாட்டியை வந்து கேளு அப்படின்னு சொல்ல, ஏய் கிழவி இது மட்டும் சரியாகலைன்னு வையி அப்புறம் இருக்கு உனக்கு, இதை நான் கொடுத்து ஒரு மணி நேரம் கழித்து ராஜி எந்திரிச்சு உட்காரலை அப்புறம் உன்னைய நான் தூக்கிட்டு போய் எங்கேயாவது வீசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அட எப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பரவாயில்ல ராஜி அவன் சந்தோஷமாக தான் வச்சுருக்கான் போல், என் பேத்தி கொடுத்து வச்சவ, ஆமாம் அவள் இருக்கிற அழகுக்கு என் பேத்தி இப்படி தாங்கித்தானே ஆகணும், தாங்கலைன்னா இவன் என்ன புள்ள, கோமதி இவனை கரெக்டாக தான் வளர்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி நினைக்கிறாங்க. கதிரும் வேகமாக ஓடி போய் ராஜியை பார்க்குறாங்க. ராஜியை பார்த்துட்டு ராஜி இன்னுமே முணங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, நீ கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போக, நீங்களே எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்க, நான் எங்கேயும் போகலை, நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன், நீ கொஞ்ச நேரம் பொறுத்துக்கன்னு சொல்லிட்டு இவர் போய் கிச்சனில் போய் ஒவ்வொரு பொருளாக எடுக்கிறாரு. அம்மா அம்மா வந்துட்டா நம்மளை பார்த்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஒவ்வொரு பொருளாக எடுத்து சுடுதண்ணியில் போட்டு அவிய வைக்கிறாரு. நல்லா அரை மணி நேரம் அவிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணுற டைமில் நம்ம கோமதி வந்து வந்துடுறாங்க. கோமதி வந்த உடனே கிச்சனுக்குள்ளே கதிர் நிற்கிறத பார்த்துட்டு இவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான் ரூம்குள்ளே நின்று அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பார்க்குறாங்க. மயிலே மயிலே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறத பார்த்துட்டு கதிர் வந்து ஐயோ அம்மா வந்துட்டாங்க போலேன்னு சொல்லிட்டு கிளாஸில் எடுத்து அதை வடிகட்டிட்டு கொண்டுட்டு போகிறாங்க. அதை நம்ம கோமதி நின்று பார்த்துட்டு இவன்கிட்ட கேட்டால் நம்மளை திட்டவும் செய்வான், நம்மகிட்ட பேசவும் மாட்டான், இவன்கிட்ட போய் என்னத்தை கேட்க, ஏதாவது காஃபி கீஃபி போட்டு குடிக்க போகிறானா, சரி ராஜி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நினச்சிட்டு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா எல்லா பொருளையும் எடுத்து இது கீழே போட்டு பரத்தி போட்டுட்டு இவர் போனதை பார்த்துட்டு, என்ன இவன் இது வந்து காஃபி போடுறதுக்குள்ள பொருள் மாதிரி தெரியலையே, என்னத்தையும் எடுத்து என்னமோ பண்ணி வச்சுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையில் கொஞ்சோண்டு அந்த வடிகட்டின இது கிடக்கிறத பார்த்துட்டு லைட்டாக குடிச்சு பார்க்குறாங்க. இது கஷாயம் மாதிரிலாம் தெரியுது, இது யாருக்கு எடுத்துகிட்டு போகிறான், கதிருக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா, உடம்பு சரியில்லைன்னா அவனால் எப்படி இதை போட்டு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிற்கும் போது மயிலை மயிலுன்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. மயிலை ஆளையே காணோம். எங்கே அந்த மயில் போயிட்டா, எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு, இவ அப்படி போகிற ஆளே கிடையாது, இவ இருந்திருந்தா கண்டிப்பாக கதிர் வந்து இந்த கிச்சனுக்குள்ளே வர விட்டுருக்கவே மாட்டாளே, எங்கே போயிட்டான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கதிர் வந்து ரூம்குள்ளே போயிட்டு ராஜி எழுப்புறாரு. ராஜி இந்தா இதை எந்திரிச்சு குடி, இதை குடிச்சின்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்க, இதை குடி ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னை கொல்றதுக்கு எதுவும் நீங்கள் எதுவும் கொண்டுட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜி சொல்ல, ஆமாம் இதை குடிச்சோன்னே நீ செத்துருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவே இதுக்கு நான் குடிக்கலாம்ல, உங்களை நம்பி நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களால் எந்திரிச்சு உட்கார கூட முடியல, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதிர் வந்து டேபிளில் அந்த கிளாஸை வச்சுட்டு ராஜியை கைத்தாங்களா அப்படியே தூக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே க்ளோஸ்அப்பாக பார்த்துக்கிறாங்க. கதிர் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிடுறாரு. இவ்வளோ க்ளோஸாக ராஜியை பார்த்ததே இல்லை, பரவாயில்ல இந்த குள்ளச்சியும் ரொம்ப அழகாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் நினைக்க, இந்த ராஜியும் வந்து இவங்களை க்ளோஸாக பார்த்துட்டு கதிரும் சொல்லக்கூடாது நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நேரம் இவங்க ரெண்டு பேரும் அப்படியே தூக்கி விடுற மாதிரி இவர் தாங்கிட்டு இருக்க ஒரு கட்டத்தில் தொப்புன்னு நம்ம கதிர் வந்து விட்டுறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா ராஜி டப்புன்னு அந்த பெட்லேயே விழுந்துடுறாங்க. என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ என்னை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுல்ல, அதனால தான், உனக்கு எதுவும் அடிப்படலையே, ஆமாம் எனக்கு நானே எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன், விடுங்க தள்ளி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எந்திரிச்சு உட்காந்துட்டு அந்த கஷாயத்தை மடமடன்னு குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு எந்திரிச்சு உட்காரவே கதிர் சொல்கிறாரு, இப்படிலாம் எந்திரிச்சு உட்காரக்கூடாது, நல்லா இழுத்து போத்திட்டு படு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதோட பார்த்தீங்கன்னா ஏன் யார் சொன்னா இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி தான் வெளியே உட்காந்துருந்தாங்க. நான் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, அவங்க தான் இந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, இப்படி கஷாயம் வச்சு கொடுக்க சொன்னாங்கன்னு கதிர் சொல்கிறாரு. உடனே ராஜியும், ஓ பாட்டிகிட்ட போய் நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் மீனா அன்றைக்கி தான் ஃபோன் பண்ணேன், அதை பார்த்துட்டு என்னன்னு கேட்கவும்னா நீ எங்கன்னு கேட்டாங்க. அதோட வயிற்று வலின்னு சொல்லவும் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணேன்னா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால தான் அப்படின்னு. அப்போ இது உங்கள் கையாலேயே நீங்களே வச்சு கொண்டு வந்தீங்களா, அத்தை தரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாருமே தான் வீட்டில் இல்லைன்னு நீ சொன்னியே, மறுபடியும் யார் உனக்கு செஞ்சு கொடுப்பா, அப்போ மயில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மயிலுமே வீட்டில் இல்லை, அந்த அண்ணி எங்கே போனாங்கன்னே தெரில, அவங்க இருந்திருந்தா என்னை முதல்ல கிச்சனுக்குள்ளே விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாவோ அந்த அண்ணி இருந்திருந்தா கண்டிப்பாக அவங்கள விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரி நீ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு கதிர் வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது இந்த இவங்க கோமதி வந்து கதிரை பார்க்குறாங்க. கதிரும் தலையை சொரிஞ்சுக்கிட்டு அங்கிட்டு ஓடிடுறாரு வெக்கப்பட்டுட்டு. உடனே கோமதி, என்ன இவன் செய்கையே சரியில்லையே ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் பார்க்கும்போது ராஜி படுத்திருக்கிறது கவனிக்கிறாங்க. பக்கத்தில் கிளாஸ் இருக்கிறதையும் பார்த்துட்டு, ஏன் என்ன ராஜி, ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி படுத்து கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்க, இல்லத்த எனக்கு எப்பவும் வர்ற வயிற்று வலி தான், மாதம் மாதம் வரும்ல அந்த வயிற்று வலி தான், ரொம்ப இந்த தடவை பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற, என்கிட்ட காலையிலே சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஏதாவது உனக்கு வச்சு தந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, இல்லத்த இப்போ தான் ஒரு மத்தியானத்துக்கு மேலே தான் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்ல, உடனே ஆமாம் நீ என்னது இந்த கிளாஸில் அந்த கதிர் பையன் என்னமோ கொண்டுட்டு வந்தானே அப்படின்னு சொல்ல, அதை ஏன் அதை கேட்குறீங்க, ஏதோ கஷாயம் மாதிரி பண்ணி எனக்கு கொண்டு வந்தார், அதை குடிக்க சொன்னார், அதோட நானும் குடிச்சிட்டேன், என்னத்தை கலந்து கொண்டு வந்தாரோ எனக்கு தெரியலன்னு சொல்ல, என்னடி சொல்கிற, கதிர் பையில அந்த மாதிரி கொண்டு வந்தான், பரவாயில்லடி உனக்கு கஷாயம்லாம் வச்சு கொடுக்குறான், ஆனால் என்கிட்ட தான் அவன் பேச மாட்றான், உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்காக தானடி நான் அப்படி என் பையனுக்கு இப்படி பண்ணினேன், இப்போ உன் கூடயே அவன் பேசிட்டான், என்கிட்ட பேசினா என்னம்மா இப்படி பண்ணுறான், ஆனால் பரவாயில்லடி உனக்கு கஷாயம்லாம் வச்சு கொடுக்குறான், இத்தனை வருஷத்தில் நானும் எத்தனையோ தடவை அப்படி வயிறு வலின்னா சொல்லியிருக்கேன், ஆனால் என்ன ஏதுன்னு கூட கேட்டதில்லை இவன், அவனுக்கு இது மாதிரிலாம் தெரியவும் செய்யாதுல, ஆமாம் இந்த கஷாயம் வைக்க அவன் எப்படி கற்றுக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது பாட்டிகிட்ட கேட்டானா, எங்கள் அம்மாட்டையா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி வெளியே உட்காந்துருந்துச்சான், அந்த மாதிரி ராஜி வயிற்று வலியில் இருக்கான்னு சொல்லவும் பாட்டி தான் அந்த கஷாயத்தை சொல்லியிருக்கும் போல், ஓ, பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி விசாரிச்சுலாம் செஞ்சு கொடுக்குறான், சரி சரி நல்லபடியாக இருந்தால் சரிடி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வெளியே போயிடுறாங்க அந்த கோமதியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம ராஜிக்கு வயிறு வலியும் விட்டுருது. கதிர் வந்து வெளியே போயிட்டு திரும்ப வர்றாரு. திரும்ப வந்துட்டு எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்க, கொஞ்சம் வெளியே போயிருந்தேன் வேலைட்டு விஷயமா அப்படின்னு சொல்லவும், வேலை லீவுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இவர் முழிக்கிறத பார்த்துட்டு, அப்போ வேணுக்குன்னு நீங்களாக தான் லீவ் எடுத்தீங்களா எனக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்க, ஓ உனக்காகலாம் ஒன்றும் கிடையாது, ஆமாம் இவ பெரிய இவ, இவளுக்காக நான் லீவ் வேறு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன புரிஞ்சு போச்சு? சரி பாவம் ஃபஸ்ட்டு டே வந்து இப்படி டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னாலே சரி இப்படி சுருண்டு கிடந்தா அவள் நினைக்கிற மாதிரி எடுக்க முடியாமல் போயிருமேன்னு நினச்சி ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராஜியும் வாய்க்கிலே சிரிக்கிறத பார்க்குறாரு. என்ன என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்க, சிரிப்பாலாம் இல்லை, எனிவே thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன் தேங்க்ஸை கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி பசங்கள்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீ கிளம்புறியா இல்லை எப்படி வந்து டியூஷன் எடுக்க முடியுமா இல்லை போக சொல்லிடுவான்னு கேட்க, என்ன சொல்கிறீங்க, இந்த கஷாயத்தை குடித்தோன்னா நான் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டேன், எனக்கு நல்லாவே ஆயிடுச்சு, இப்போ பாருங்கள் எப்படி வந்து நான் டியூஷன் எடுக்க போகிறேன்னு, இன்றைக்கி நான் டியூஷன் எடுக்கிறதுல திரும்ப எத்தனை பேர் வந்து சேர போகிறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்ல, ரொம்ப ஓவராகவும் பண்ணாத, ஃபஸ்ட்டு வெளியே வா, எல்லா பசங்களும் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் வெளியே டியூஷன் எடுக்க உட்காந்துடுறாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா லீவுனால பக்கத்துலேயே உட்காந்து அந்த பக்கம் உட்காந்து ராஜியே பார்த்துட்ருக்காரு. ராஜி ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க ராஜியை தனியாக உட்காந்து இவர் ரசிச்சிட்ருக்காரு. இதையும் நம்ம கோமதி கவனிக்கிறாங்க. எப்படியோ பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க, இங்கே ராஜி பசங்களுக்கு பாடம் எடுக்கிறாங்களோ இல்லையோ சைடு சைடாக நம்ம கதிரையை பார்த்து சைட் அடிச்சுட்டு இருக்காங்க. நல்லபடியாக இங்கே டியூஷன் நடக்குதோ இல்லையோ கதிருக்கும் ராஜிக்குள்ள ரொமான்ஸ் செமையாக போகுது. இன்னும் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்தா பார்ப்போமே.